எத்தனையோ கோயில் சுத்தி பூரா ஆட்டையை போட்டு போறாங்க. அது இந்த மேட்டர் சொன்னல, முதல்ல பேப்பரை கொடுங்க, கொடுங்க இப்ப பாரு, இப்ப கொஞ்ச நேரத்துல அப்படின்னா கொஞ்ச நேரத்துல எப்படி முடியும்? அந்த ஊர் கோயில் அது. உடனே அண்ணன் கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன். இதுக்கு முன்னால அறநிலையத்துறை எல்லாம் அது சமாதி இல்லைங்க, அது சந்நிதி. திமுக தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில். எம்ஜிஆருடைய தீவிர ரசிகன் நான், ஆனா இவருடைய தீவிர பக்தன். அப்படித்தாயா ஓ எம்ஜிஆர் அப்படின்னாரு. என்ன சின்ன வகுத்த கலக்கி வச்சு எனக்கு ஓ எம்ஜிஆரா, ஓ எம்ஜிஆர் படத்துக்கு அந்த காஞ்சி தலைவர் நெப்ப அப்படித்தாயா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. அவர் பண்ணலைன்னா அது மார்ச்சரிக்கு போயிருக்கும். திராவிடம்னா என்னான்னு கேட்கறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு உள்ள போய் சுத்தி பார்க்கணும். நான் எழுதிக்கிறேன்னா அங்க எழுதக்கூடாது, இங்க எழுதணும். அங்க கூட அது கரெக்ட் தானே பார்த்தீங்களா? இங்க எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும் இல்ல, அது தப்பாயிரும். ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காரு. ஒரு தொண்டன் ஸ்டாலின் வச்சன் பேரனால அந்த ஸ்கூல்ல சேர்க்க மாட்டேன், பேரை மாத்தன்னு இருக்கான். நான் ஸ்கூலை தாண்டா மாத்துவேன், பேரை மாற்ற மாட்டேன்னு இருக்காரு அவரு. இப்ப நான் இப்ப இங்க வர்றதுக்கு முன்னால அண்ணே, நான் என்னுடைய அன்பு அண்ணன், இது பார்ட்டி சாதாரண இல்ல, சேகர் பாபு அண்ணன், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான் பேச்சு, யாருக்கு அஞ்சாத சிங்கம் அது. மன வலிமை, தைரியம், எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சர்ல இது ஒரு சிறப்பு, சிறப்போ சிறப்பு. முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு அறநிலைத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சர் தேர்ந்தெடுத்தார் பாருங்க. அடடா, எல்லா கோயிலையும் விளக்கெரிதியா, அவ்வளவு கோயில் அப்படி பிரகாசமா இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, ஜெகஜோதியா இருக்கு. அவ்வளவு அழகா அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளவு அழகா அவரு எனக்கு கூட ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தாரு. அது எனக்குன்னு சொல்ல முடியாது, எத்தனையோ கோயில் சுற்றி பூரா ஆட்டையை போட்டு போறாங்க. ஏன் கோயில் எனக்கு குலதெய்வம், ஆனா காட்டு பரமக்குடின்னு ஒரு கோயில். அந்த கோயில்ல ஒரு ஐயனார், எனக்கு சாமி வந்து திருவேட்டூர் ஐயனார் கருப்புசாமி. அந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 23 24 ஏக்கரை ஆட்டையை போட்டு அவன் பூரா எல்லாம் கொய்யா ஐயா ஐயா எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த மேட்டரை சொன்னல, முதல்ல பேப்பரை கொடுங்க, கொடுங்க இப்ப பாரு, இப்ப கொஞ்ச நேரத்துல அப்படின்னா கொஞ்ச நேரத்துல எப்படி முடியும்? அப்புறம் நான் ஒண்ணு ஊர்ல இருந்து அந்த கோயில் பூசாரி பாக்கியராஜன் ஒருத்தர், அந்த ஊருக்கு சொந்தக்காரர் முனிராஜன் ஒருத்தர், அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு, அந்த ஊர் கோயில் அது. உடனே அண்ணன்ட்ட கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன். கப்பன் காலையில ஆள் அனுப்புறாரு, வாங்கி கொடுத்துட்டாரு.
இங்க சுயநலத்துக்காண்டி நான் பேசல. இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுத்த ஆட்டையை போட்ட இடத்த பூரா வாங்கி அதை அழகா வந்து அறநிலையத்துறை சேர்த்து எல்லாம் ரொம்ப பேர் மனசை சந்தோஷப்படுத்தியிருக்காரு. உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு. இவரு தமிழக முதலமைச்சர் கரெக்டா கண்டுபிடிச்சு தூக்கி வச்சிருக்காரு. இதுக்கு முன்னால அறநிலையத்துறை எல்லாம் அதெல்லாம் இங்க அப்படி இல்லை, ஸ்ட்ரைட்டா தான். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க போனேங்க, கலைஞர் ஐயாவுடைய மணிமண்டபத்துக்கு போறதுக்கு முன்னால சொன்னேன், அங்க போயிட்டு நான் இங்க வரவான்னு கேட்டேன். வாண, நீ பாட்டுக்கு வா, அங்கதான் இங்க ஆள் போட்டிருக்கேன், நீ போ உள்ள போட்டு பந்தோசு நிறைய கொடுத்தாங்க. உள்ள போனா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. உள்ள போறாங்க, அது சமாதி இல்லைங்க, அது சந்நிதி. திமுக தொண்டன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில். அது மணிமண்டபம் இல்ல, மணிமகுடம் கலந்த மணிமண்டபம் அது. அப்படிப்பட்ட ஒரு ஏன்னா நான் இந்த இடத்துல அவரை பத்தி, நான் கலைஞர் ஐயாவை பத்தி ஒரு சில வார்த்தையை நான் சொல்லி ஆகணும். எம்ஜிஆருடைய தீவிர ரசிகன் நான், ஆனா இவருடைய தீவிர பக்தன், இவருடைய தீவிர விசுவாசி நான். இவர் கூட அவர் இருக்க காலங்கள்ல அவரை வெளியிலிருந்து தான் பார்த்திருக்கேன் எம்ஜிஆர். அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஆனா இவரோட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன், இவர் கூட உட்கார்ந்து பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். நிறைய விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்வார். திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசிச்சாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். நான் அந்த கவிநடியில பேச தெரியாது, என்னுடைய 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 லாங்குவேஜில் பேசுனேன். நான் அவர்கிட்ட போய் நான் சொன்னேன், திரையுலகத்தை அவர் எப்படி நேசிச்சாரு, திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசிச்சாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது. ஒரு தடவை 23ஆம் புலிகேசிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. அப்ப கலைஞர் ஐயாட்ட போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஐயா சண்முகநாதன்ட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசணும் அப்படின்னு ஐயாட்ட அப்படின்னா பேசுகிறேன் என்ன கொடுத்துட்டார். உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார். எடுத்து அவர்கிட்ட சொன்னேன், ஐயா உங்களை வந்து பார்க்கணும் தலைவரே அப்படின்னேன். என்னடா வடிவேலு, என்ன பிரச்சனை, எதுவும் பிரச்சனையா? இல்லை, ஒன்றும் இல்லை, அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, ராஜா குதிரையில போகக்கூடாதுங்கிறாங்க, அது ஏதோ புழுக்கு ராசியில ஏதோ பஞ்சாயத்தான், ராஜா குதிரையில போகாம குவாலிசியாடா போவாரு. தலைவர் தெரியாம இல்லை, உங்களுக்கு தெரியுமே. தெரியும் தெரியும், வாங்க சொன்னார். ஒண்ணு இந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிட்டு அவர் என்கிட்ட சொல்றார், தயாரிப்பாளர் 23ஆம் புலிகேசி படத்துடைய தயாரிப்பாளர் என்கிட்ட சொல்றார். நான் போனேன், 7 நிமிஷம் தான் டைம் கொடுத்தார்.
22 நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுறாரு. சண்முகநாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னாரு. ஆமா, ராஜாவுக்கு போட சொன்னார். அவரு போட்டவொடனே, ஏயோ ராஜா குதிரையில போக்கூடாங்கிறாங்களாம் இல்லையா, அது என்னன்னு பார்த்து உடனே இது போற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையில இருந்தாரு. நீ ராஜா தானே அவரை கலாய்க்கிறாரு. வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்றாரு, இப்படித்தான்யா ஓ எம்ஜிஆர் அப்படின்னாரு. என்ன சின்ன வகுத்த கலக்கி வச்சு எனக்கு ஓ எம்ஜிஆரா, ஓ எம்ஜிஆர் படத்தை அந்த காஞ்சி தலைவர் நெப்ப அப்படித்தாயா புலிகேசி ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. அப்ப கூட அதுல புலிகேசி மன்னனா வருவார் எம்ஜிஆர். அதனால பண்ண முடியல, அப்புறம் தூக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பா அந்த படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தை அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது 23ஆம் புலிகேசி நிமிஷரசன் 23ஆம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் பண்ணலைன்னா அது மார்ச்சரிக்கு போயிருக்கும், அது நேர பிறகு தான் போயிருக்காங்க. அவர்னாலதான் அந்த படம் வெளியே வந்துச்சு, வெற்றி பெற்றுச்சு. அது மட்டும் இல்ல, கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும் போது முத முத அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாதன் சார் மூலியமா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். இப்படி அவர்கிட்ட எவ்வளவு விஷயம் இருக்கு, அவர் எப்படி. அதான் இப்ப புண்ணு பார்த்தேன், திராவிடம்னா என்னன்னு கேட்கறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு உள்ள போய் சுத்தி பார்க்கணும். கலைஞருடைய மணிமண்டம் இருக்க அந்த சன்னதியை சுத்தி பார்த்தா தெரியும். உள்ள போனா என்ன ரயிலெல்லாம் போகுது வண்டி, உள்ள உள்ள காட்சிகளை பார்த்தா இந்த 6ஆம் தேதியில இருந்து மக்கள்லாம் ஃப்ரீயா பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு. அவர் வரலாறை பூரா அதுலக்குள்ள அழகா அமைச்சிருக்காங்க பாருங்க. தமிழக முதலமைச்சர் அடரடரடரா கண்கொள்ளா காட்சி. அதை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுங்க, ஒரு மனிதனுக்கு 1000 கண்ணு தேவைப்படும். அவ்வளவு அழகா இருக்குங்க. இது வரலாற்றுல இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை, கலைஞர் மணிமன்றத்தை கட்டுறது யாருனாலுமே முடியாதுங்க. யாருக்கும் இந்த வரலாறு கிடையாது. இது எங்க ஆத்தா சத்தியமா உண்மைங்க. அவ்வளவு அருமையா பிரமாதமா அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம், அவர் அண்ணாவை நேசிச்சது, அந்த சுவாசம், திருவள்ளுவர் நேசிச்ச சுவாசம், அந்த காற்று, அவர் பட்ட உழைப்புடைய அந்த வலிமை, அந்த எளிமை, அந்த திறமை அவ்வளவு இருக்குங்க. ஒரு ஆளை அரவணைக்கிறது, அவர் ஒவ்வொரு போட்டோ அந்த புகைப்படத்தை பார்த்து உள்ள நான் அதுக்குள்ள இங்கிருந்து போன் வந்துச்சு, அதான் பார்த்தாச்சா இந்த வந்துடுறேன், அந்த உள்ள பூரா சுத்தி பார்த்து வந்தாங்க. எனது சகோதரி பர்வீன் சுல்தான் அவர்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் ஏன்னா அந்த அம்மா பெரிய படிப்பாற்றல் உள்ளவங்க, நம்ம 5ஆம் கிளாஸ் தான், அந்த ஏரியாவை தாண்டலை. அது நம்ம வீட்டில் போய் திருப்பி ரெக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு பார்த்தா தான் உள்ள என்னன்றது கண்டுபிடிக்க முடியும் நம்மளால. அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல், அறிவு, பெரிய சிந்தனையாளர் அவங்க. நேற்று இரவு கூட அவங்களுடைய இதை பூரா பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்பப்ப நல்லா பேசுவாங்க. அப்ப பேசும்போது தன்னுடைய மகனுக்கு ஒரு ஒரு அறிவுரை சொன்னதாக பேசுறாங்க. இந்த கூட்டத்திலிருந்து வர்றப்ப முகம் தெரியுது, பேர் மறந்து போச்சு.
அது ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லுவாங்க. மகன் கேட்டாராம், அம்மா எப்பயுமே 23 வயசா அவருக்கு, என்ன உன் கண்ட்ரோல்லே என்ன வச்சிருக்கியம்மா நியாயமான்னு கேட்டாராம். அது இல்லப்பா, நீ கல்யாணம் ஆகி எல்லாம் பெரியாராகி உனக்கும் தனித்தன்மை வந்ததுனால நீ வந்து யாருன்னு காட்டிக்க, அது வரைக்கும் அம்மா பேச்ச கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு அவங்க பேசுனது எனக்கு நேற்று நைட்டு மைண்ட்ல அப்படின்னு நினைச்சு. இந்த கர்மம் அந்த மூளை மறந்து போச்சு. மேல வந்தோடனே என் பேர் என்னன்னு கேட்டு தொலைஞ்சிட்டேன். இது வரலாறை விட பெரிய தகராறா இருக்கும் போல். ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு, முதலமைச்சருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் போல் இருக்குன்னு எனக்கு லேசா குடலை புரட்டிடுச்சு. அப்ப கூட பாருங்க, என்னுடைய பெயர் பர்வீன் சுல்தான், என்னுடைய படிப்பு ஆஹா ஓஹோ இ ஆ இ ஆ ஆ ரைட்டு. நான் எழுதிக்கணுமா? அங்க எழுதக்கூடாது, இங்க எழுதணும். அங்க கூட அது கரெக்ட் தானே பார்த்தீங்களா? இங்க எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும் இல்ல, அது தப்பாயிரும். இங்க எழுதுனா தான் மூளை. வாத்தியார் இல்ல பேசல, பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க. எவ்வளவு பெரிய சிந்தனையாளர், எவ்வளவு அறிவாளர் கொண்டாந்து வச்சிருக்காங்க. உண்மையிலே மன்னிச்சுங்க சகோதரி அவர்களே, இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன். நான் பேர் ஞாபகம் இருக்கு. இந்த வர்ற வாயில பூரா எல்லாம் போறாங்க. அங்கே வேற போயிட்டு வந்தனா தலைவரை போய் பார்த்தாங்க அவருடைய. அதே மாதிரி எங்க ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரையுலகத்துக்கு கிடந்த ஒரு பெரிய சொக்க தங்கம் அவரு. இளையராஜாவின் மோதங்கிற படத்துக்கு இவர் தான் எனக்கு டைரக்ட் பண்ற மாதிரி இருந்து அந்த படத்தை அவர் எதனால அந்த படம் நழுவுச்சுங்கிறது அன்னைக்கு அவர் சொல்லிதான் எனக்கே தெரியுது. அவங்க டைரக்ஷன் நடிக்க வேண்டியது மிகப்பெரிய டைரக்டர். எளிமையா சாதாரணமா ஒரு படத்தை ஒரு ரஜினிகாந்தா இருக்கட்டும், ஒரு கமலஹாசனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், 30 நாள் 35 நாள்ல படத்தை முடிச்சிடுவாரு. அவ்வளவு ஆற்றல், அவ்வளவு அறிவு, சாதாரணமா இருக்கு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய மகானவர் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு ஏபி நாகராஜன், ஒரு டிஆர் பந்துலு, இந்த வரிசையில வரக்கூடிய ஒரு டைரக்டர் அவரு. இன்னைக்கு அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா, இந்த கலைஞர் ஐயாவை பற்றியும் அந்த ஐயா தமிழக முதல்வர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தை சொல்றப்ப அடடா, இதெல்லாம் வந்து இவங்கள மாதிரி ஆளுங்க முன்னால கேட்கும் போதுதான் நம்மளுக்கு மனசுல ரொம்ப பதியுது. மற்ற சாதாரண இன்னைக்கு இருக்க பிள்ளைய சொல்றதுல எடுபடாது. அவர் சொல்ற போது அந்த அந்த வரியில சொன்னார் பாருங்க, ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார். ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி 10 நாள்ல சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பி வச்சுக்காரு பாருங்க கலைஞர் ஐயா. அதை சொன்னார் பாத்தீங்களா?
ஸ்டாலின் வச்சன் பேரனால அந்த ஸ்கூல்ல சேர்க்க மாட்டேன், பேரை மாத்துன்னு இருக்கான். நான் ஸ்கூலை தாண்டா மாத்துவேன், பேரை மாற்ற மாட்டேன்னு இருக்காரு அவரு. அவர் சொன்ன கதையை கேட்கும் போது அதையும் ஒரு படமா அவர் பேக் பண்ணலாம். அவர் எவ்வளவு அழகா பண்ணிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புறத ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பியிருக்காரு பாருங்க. அதுதான் ஐயா கலைஞர் அவர்கள். இன்னைக்கு இந்த மேடையில ஐயாவுடைய தமிழக முதல்வருடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன், அவர் ஒரு தைரியமான பிள்ளைங்க. அவர் எதுக்குமே கேள்வி கேட்டா நறுக்குன்னு தான் பதில் சொல்லுவார். டக்கு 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 இதுதான் சும்மா குழப்பம் இல்லை. ஆனா எப்ப பார்க்கலாம் அப்படிலாம் இருக்காது. சாயங்காலம் 6 மணிக்கு வரதான் பட்டு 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 பேசக்கூடிய சேகர்பாபு அண்ணன் இந்த அறநிலைத்துறைக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். இவர் மூலியமா இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு, உங்களை எல்லாம் சந்திச்சதுக்கு, உங்களை எல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேடையிலேயும் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புரையாற்றிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்களுக்கும் அங்கே கூட ஜர்க்கிலே இருக்கு. ஏதாவது பேசி மிகப்பெரிய உங்களுடைய பேச்செல்லாம் ரொம்ப ரசிப்பேன் நான். ஏன்னா நம்ம கட்சியில பேச வைக்க முடியும், எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆளு. அப்படிப்பட்ட எல்லாரும் உங்களை சந்திச்சது, இங்க இருக்க மக்களை பூரா சந்திச்சது பெருமையா இருக்கு. இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர உறவு மாதிரியே இருக்கு எனக்கு. ஐயா பல்லாண்டு பல்லாண்டு தமிழக முதலமைச்சர் நீடோடி வாழணும். அவருடைய புள்ள இருக்க பாருங்க, மாமன்னன் சொன்னாங்களே, அருமை அண்ணன் அருமை சகோதரி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி. அது விளையாட்டு புள்ளியா இருந்தாலும் அது விளையாட்டா இருந்தாலும் அலாட்டா இருக்கும். ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஆளு. அவர்கிட்ட எல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது. அவர் 1000 பேச்சு பேசுவா, ஒரே வார்த்தையில ஒரு பதில் சொல்லிட்டு போயிடுவாரு. அவ்வளவு தைரியசாலி அவரு. அவர் இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இதா கிடைச்சிருக்காரு. அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மாலாம் அந்த பதவியில வந்து உட்காரல. அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வடுவுகள் 10 நாள்ல ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்திரவதை பண்ணி மிஷாவில போட்டு கசக்கி பிழிஞ்சு தான் வந்து வெளியே வந்தாரு. அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருக்காரு. அவருக்கு தோல்வியே வராதுங்க. இனிமேல் அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம், பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. அவர் நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு என்னுடைய குலதெய்வ ஐயனாரை நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். உங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி, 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 நன்றி.
மீண்டும் சந்திக்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்ப சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா